Welcome back to my channel. என்ன கதை கேட்க ரெடியா? என் பெயர் ஜனனி. என்கிட்ட என் அப்பா சொன்ன ரெண்டு கதையை உங்ககிட்ட சொல்ல போகிறேன். உங்களுக்கு உங்கள் அப்பாவை பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த கதையும் பிடிக்கும். என் பெயர் ஜனனி. நானும் என் அப்பாவும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ். அவர் தான் என்னோட ரோல் மாடல். அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என் விரலை பிடிச்சிட்டு என்னை தினமும் பாதுகாப்பா ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போவாரு என்பதாலா? இல்லை. என் கூட தினமும் ஓடி ஆடி விளையாடுபவர் என்பதாலா? அதுவும் இல்லை. பிறகு கண்டிப்பான அப்பாக்களுக்கு மத்தியில என் அப்பா கொஞ்சம் வித்தியாசமானவர். அப்படி என்ன வித்தியாசமா? கோபப்பட்டு அடிப்பவர் மட்டும்தான் அப்பாவா? கிடையாது. அப்படின்னா வெறுமனே கேட்டது எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு பாசத்தை மட்டும் காட்டுனா போதுமா? கிடையாது. என் அப்பா எப்படின்னா, என் முதுகு வளையும் போது, அதாவது நான் சோர்வடைஞ்சு தன்னம்பிக்கையை இழந்து நிற்கும் போது என் முதுகை தட்டி கொடுத்து இந்த உலகத்தை தனியா நின்னு தைரியமா சாதுரியமா எப்படி எதிர்கொள்ள வேண்டும்ன்றத எனக்கு தினமும் கத்து கொடுத்து கொண்டிருப்பவர். அதனாலதான் அவர் பெஸ்ட். என்னதான் என் அப்பா எனக்கு எல்லா சுதந்திரமும் கொடுத்திருந்தாலும் ஸ்கூலுக்கு தனியா போறதுக்கு ஒரு பொண்ணா எனக்கு கொஞ்சம் பயமாதான் இருந்தது. என் வகுப்புல என் கூட படிக்கிற பக்கத்து தெருவில் இருக்கிற என் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து தான் தினமும் ஸ்கூலுக்கு போவேன். போகிற வழியில நம்ம பல பேரை கடந்து போவோம். ஆனா எங்களுக்கு ஒரு சில ஆண்களை கடந்து போகும்போது மட்டும் ஏதோ ஒரு வித அச்சத்தை ஏற்படுத்தியது. காரணம், அவங்க எங்களை பார்த்து கிண்டலா சிரிக்கும்போது, முறைச்சு பார்க்கும்போது அது ஒரு வித சந்தேகத்தை உண்டாக்கியது. இந்த இடத்துல தான் எனக்கு ஒரு கேள்வி தோணுச்சு. இந்த சமூகம் எங்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறதா? நாங்கள் பாதுகாப்புடன் தான் இருக்கிறோமா என்று. இன்னைக்கு என்னோட ஃப்ரெண்டு லீவுன்றதுனால நானும் ஸ்கூலுக்கு போகல. இதை பார்த்த என் அப்பா, ஏன் ஸ்கூலுக்கு போகல, உடம்பு ஏதாவது சரியில்லையா அப்படின்னு கேட்டாரு. நான் தயங்கியபடியே, என் ஃப்ரெண்டு இன்னைக்கு லீவு, எனக்கு தனியா ஸ்கூலுக்கு போக பயமா இருந்ததால நானும் போகல அப்படின்னு சொன்னேன். நான் பயம்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ண உடனே அவருக்கு கொஞ்சம் கோபம் வந்துடுச்சு. மனுஷன் எப்பவுமே கோழையா இருக்கக்கூடாது. அதுலயும் ஒரு பொண்ணு. பல போராட்ட வீராங்கனைகளை கொண்டது நம் நாடு. ஒரு கதை சொல்றேன் கேளு அப்படின்னாரு என் அப்பா.
ஒரு காட்டுல பெண் புலி ஒன்று வாழ்ந்து வந்தது. அது நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாலும் அதுக்கான உணவை அதுவே வேட்டையாடி தான் உண்டது. அதே போல அன்னைக்கும் ஒரு ஆண் காட்டெருமைய வேட்டையாட முயற்சிக்கும் போது அந்த காட்டெருமை ஊருக்குள் புகுந்து விட்டது. அதை பிடிக்க ஊருக்குள்ள வந்த புலிக்கு அங்கேயே பிரசவம் ஆயிடுச்சு. பின் அந்த பிரசவத்தினால் ஏற்பட்ட களைப்பால கொஞ்ச நேரம் அங்கேயே தூங்கிடுச்சு. இந்த நேரத்துல அதன் குட்டிகளோட ரெண்டு பூனை குட்டிகளும் சேர்ந்துக்குச்சு. குட்டியில இருக்கும்போது புலிக்குட்டிக்கும் பூனை குட்டிக்கும் பெரிய வித்தியாசம் இருக்காது. சிறிது நேரத்துல முழிச்சுக்கிட்ட தாய்ப்புலி தன் குட்டிகளோட சேர்த்து பூனை குட்டிகளையும் தன்னோட காட்டுக்குள்ள அழைச்சிட்டு போயிடுச்சு. ஜனனி, உனக்கு ஒண்ணு தெரியுமா? ஆண் புலியை விட பெண் புலி தான் சிறப்பா வேட்டையாடும். அதே போல ஆண் புலி என்ன, ஆண் சிங்கத்தை விடவும் பெண் புலி மிகவும் ஆக்ரோஷமானது. தன் குட்டிகளுக்கு அதனை பாதுகாத்து கொள்ளும் வித்தையை கற்றுக் கொடுப்பதும் பெண் புலி தான். இதுல ஒரு விந்தை என்னன்னா, நாம ஒரு பழமொழி சொல்லுவோம்ல, புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமான்னு. ஆனா இதுல ஒரு உண்மையும் இருக்குது, அதையும் நீ தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை அந்த புலிக்குட்டி பூனை கிட்ட வளர்ந்துச்சுன்னு வச்சுக்கோ, தன் இயல்புகளை தெரியாம ஊருக்குள்ள பாலை குடிச்சுக்கிட்டு சில காலம் பூனைக்குட்டியாதான் வளரும். தான் ஒரு பாயும் புலின்றதே தெரியாம மனுஷங்களை பார்த்த உடனே பதுங்குறதுக்கு பதிலா பயந்து ஓடிடும். அதே சமயத்துல புலிக்கிட்ட வளர்ற பூனை குட்டிங்கெல்லாம் அதன் இயல்பை மறந்துட்டு ஒரு புலிக்குட்டியாக தன்னை நினைச்சுக்கிட்டு ரொம்ப தைரியமா வளரும். இந்த தைரியம்தான் ஒவ்வொருத்தருக்கும் வேணும். சிங்கத்திலும் பெண் சிங்கம் வேட்டையாடுவதை தான் ஆண் சிங்கம் சாப்பிடும்னு சொல்லுவாங்க. நீ ஒவ்வொரு உயிரினங்களையும் பார்த்தாலும் பெரும்பாலும் பெண்களின் கைகள் தான் ஓங்கி நிற்கும். அறிவிலும் சரி, துணிச்சலிலும் சரி. ஜனனி, ஒன்னு நீ புரிஞ்சுக்கணும். பெரும்பாலும் இந்த சமூகம் பெண்கள் அடங்கி இருக்கிறத தான் விரும்பும். நீ உன்னை பூனை கூட்டத்தோட இணைச்சுக்காத. நீ ஒரு பெண் புலி. நீ நிமிர்ந்து தைரியமாக நடப்போடும்போது யாரும் உன்கிட்ட அவ்வளவு எளிதாக நெருங்கி வர நினைக்க மாட்டாங்க. தீய கண்களிடம் உன் பார்வையில் நெருப்பை காட்டு. நீ யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் பயப்படக்கூடாது. உனக்கு பாதுகாப்பு என்றுமே நீதான். முதல்ல நீ உன்னை நம்பு. மன தைரியத்தை விட சிறந்த ஆயுதம் எதுவும் கிடையாது.
உன்னோட அம்மா இத்தனை விஷயங்கள் பேசுறாங்கல்ல, அவங்கள பத்தி ஒரு கதை சொல்றேன் கேளு. நானும் உன் அம்மாவும் நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கார்ல திருச்செந்தூர் போயிட்டு இருந்தோம். அப்போ போற வழியில நம்ம காரு பிரேக் டவுன் ஆயிடுச்சு. என்ன செய்யறதுன்னு ரெண்டு பேரும் முழிச்சிட்டு இருக்கும்போது இருசக்கர வாகனத்துல ஒருவர் வந்துட்டு இருந்தாரு. உன் அம்மாவை கார்ல உட்கார சொல்லிட்டு அவரை நிறுத்தி அவரோட ரெண்டு சக்கர வாகனத்துல லிஃப்ட் கேட்டு பக்கத்துல கொஞ்ச தூரத்துல இருக்கிற மெக்கானிக்கை கூட்டிட்டு வர நான் போயிட்டேன். அப்புறம் சில நிமிடங்கள் கழித்து நான் மெக்கானிக்குடன் வந்துட்டு இருக்கும்போது உன் அம்மா ரெண்டு பேர் கூட சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. பக்கத்துல ஒரு சின்ன குழந்தை நின்று அழுதுட்டு இருந்தது. நான் போய் என்னன்னு விசாரிச்ச போது அவங்க ரெண்டு பேரும் இந்த குழந்தைய கடத்திட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. அந்த குழந்தையோட அழுகையில சந்தேகம் அடைஞ்ச உன் அம்மா கொஞ்சம் கூட தாமதிக்காம தனியாளா அவங்கள மறைச்சு சண்டை போட்டு அந்த குழந்தைய காப்பாத்திட்டா. அப்புறம் அலட்சியமாக இருந்த அந்த குழந்தையோட பெத்தவங்க கன்னத்துல ரெண்டு அறை விட்டு அப்புறம்தான் அந்த குழந்தையவே அவங்க கிட்ட ஒப்படைச்சா. ஜனனி, இப்ப சொல்லு, புலிக்கு பிறந்தது பூனையாகலாமா அப்படின்னு கேட்டாரு ஜனனியோட அப்பா. இல்லப்பா, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னா ஜனனி. நான் இப்பவே ஸ்கூலுக்கு கிளம்புறேன்னு அப்பா கிட்ட மட்டும் இல்ல அம்மா கிட்டயும் சொல்லிட்டு என் புத்தக பைய எடுத்துக்கிட்டு தைரியமா நிமிர்ந்து போயிட்டு இருந்தேன். இப்பொழுது யாருடைய பார்வையும் எனக்கு எந்தவித அச்சத்தையும் ஏற்படுத்தவில்லை. மனிதனுக்கே பொதுவாக தேவைப்படும் துணிவு பெண்களுக்கு கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை எனக்கு அழகாக உணர்த்திவிட்டார் என் அப்பா. நானும் என் அப்பாவும். இப்படிக்கு ஜனனி. இன்னைக்குள்ள காலகட்டத்தில் ஒரு குழந்தை வளரும்போது அவங்களுக்கு ரொம்ப தேவையானது நல்ல தைரியமும் தன்னம்பிக்கையும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறொரு கதையோட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.